tenali raman மற்றும் மாயப்பெட்டி. ஒரு காலத்தில் விஜயநகரம் என்ற அழகான ராஜ்யம் இருந்தது. அந்த நாட்டின் ராஜா கிருஷ்ணதேவராயர். அவர் ரொம்ப நல்லவர். ஆனால் ஒரு விஷயம் ரொம்ப பிடிக்கும், புத்திசாலிகளை சோதிக்க. அரண்மனையில் எல்லாருக்கும் பிடித்த ஒருவர் இருந்தார். அவர்தான் tenaliRaman. மாயப்பெட்டி வந்தது. ஒரு நாள் வெளிநாட்டிலிருந்து ஒரு வியாபாரி வந்தான். அவன் கையில் ஒரு பெரிய பெட்டி. அவன் ராஜாவிடம் சொன்னான், ராஜா, இது ஒரு மாயப்பெட்டி. புத்திசாலி திறந்தால்தான் திறக்கும். அனைவரும் ஆச்சரியம். ராஜா சொன்னார், சரி, என் அரண்மனை புத்திசாலிகள் முயற்சி பண்ணட்டும். யாராலும் திறக்க முடியலை. ஒருவர் இழுத்தார், ஒருவர் தள்ளினார், ஒருவர் மந்திரம் சொன்னார். பெட்டி திறக்கவே இல்லை. மந்திரிகள் சோகமாக சொன்னார்கள், ராஜா, இது ரொம்ப கஷ்டம். அப்போ ராஜா சிரிச்சு சொன்னார், ஆஹா, tenaliRaman எங்கே? ஆச்சரியம். tenaliRaman வந்தார். tenaliRaman மெதுவா வந்தார். பெட்டியை சுற்றி பார்த்தார். மேலே கீழே பக்கம் எல்லாம் பார்த்தார். பின் திடீர்னு கேட்டார், இந்த பெட்டி திறக்க வேண்டியதா, இல்லை திறக்கக்கூடாததா? அனைவரும் ஆச்சரியம். புத்திசாலி வேலை. tenaliRaman சிரிச்சுக்கிட்டே பெட்டியின் மேல் ஒரு காகிதம் ஒட்டினார். அதில் எழுதியது, இந்தப் பெட்டியை திறக்கக்கூடாது. அதைக் கண்ட வியாபாரி பதறினான். இல்லை இல்லை, இதை திறக்கலாம். அவன் வேகமாக பெட்டியை திறந்தான். எல்லாரும் சிரிப்பு. பெட்டிக்குள் சாதாரண பொம்மைகள்தான். ராஜா சிரிச்சு சொன்னார், ஆஹா, உண்மையான மாயம் பெட்டியில் இல்லை, tenaliRaman மூளையில்தான். மந்திரிகள் தலை குனிந்தார்கள். சந்தோஷமான முடிவு. tenaliRaman குழந்தைகளிடம் சொன்னார், குழந்தைகளே, பலம் இருந்தால் நல்லது, ஆனால் புத்தி இருந்தால் அதைவிட நல்லது.